வந்து விசாரிப்பதற்கே பேதுரு சொல்றார், உங்களில் பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டவர்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். இன்று பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டு இருக்கிறாங்களோ இல்லையோ, நான் அப்போஸ்தலன். ஒரு கிராமத்துக்கு சென்று ஒரு சுவிசேஷத்தை அறிவித்திருக்க மாட்டாங்க, ஒரு ஆத்மாவை கூட ஆதாயப்படுத்தி இருக்க மாட்டாங்க. ஆனா நான் தீர்க்கதரிசி, நான் அப்போஸ்தலர். வெட்கக்கேடு. மாசத்துக்கு ஒரு ஆத்மாவை நாம் ஆதாயப்படுத்தாவிட்டால் நாம் ஊழியர்கள் கிடையாது. நாளுக்கு நாள் சபை வளர்ந்து கொண்டே இருக்கணும். அதற்கு ஆதாரம், அடித்தளம் சுவிசேஷம். எல்லோரும் போய் ஊழியம் செய்ய முடியாது. அற்புதங்களை செய்யலாம், சுகமாக்கலாம், பிசாசுகளை துரத்தலாம் விசுவாசிகள். ஆனால் ஊழியம் செய்வதற்கு தகுதி இருக்கிறது. ஆண்டவர் பன்னிரண்டு சீசர்களை தெரிந்து கொண்டு மூன்று வருஷம் அவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மத்தேயு சுவிசேஷம் ட்ரைனிங் நாற்பது நாள், பத்து நாள், ஐந்து நாட்கள், மூன்று நாட்கள் செமினார் மூலமாக அப்போஸ்தலனாக தீர்க்கதரிசிகளாக ஆக முடியாது. மூன்று வருஷம் தேவை. இயேசு கிறிஸ்துவுக்கு சீசர்களை உருவாக்குவதற்கு மூன்று வருஷமானது. இயேசுவோடு இருந்து அவர்கள் அநேகர் விசுவாசிக்கல. இயேசுவே சீசர்களை நம்பல. சீசரை சீசர்களை தனிய விட்டு அவர் தனிமையில போய் ஜெபித்தார். பிதாவோடு அவருடைய ஐக்கியம் இருந்தது. இன்றைக்கு பிதாவோட ஐக்கியம் இல்ல, கிறிஸ்துவோட ஐக்கியம் இல்ல, பரிசுத்த ஆவியோட ஐக்கியம் இல்ல, ஊழியர்களோட ஐக்கியம் வைத்து நான் ப்ராஃபட், நான் தீர்க்கதரிசி. இது கடைசி காலம். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள அப்போஸ்தலர்கள் எழும்புவார்கள். எல்லாம் நான் தீர்க்கதரிசி, நான் அப்போஸ்தலர் என்று டைட்டில். பிசாசுகள் ஒரு பத்து பிசாசை துரைத்துட்டா போதும், டைட்டில் அப்போஸ்டல், ப்ராஃபட். இறங்கி ஒரு கிராமத்துக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவர்களுக்கு மைக்கு வேணும், ஸ்டேஜ் வேணும். இப்ப இருக்கிற வாலிபர்களுக்கு நல்ல ஆடிட்டோரியம் வேணும். ஆண்டவர் என்னிடத்துல சொன்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்ப டிசம்பர் மாதத்துல ஹரியானா என்ற பகுதியில, அந்த மாநிலத்துல நான் இருக்கும்போது அதிகாலையில கர்த்தர் என்னை எழுப்பி என்னோடு பேசினார்.
சில காரியங்களை அதை படித்து பார்த்த பிறகு எனக்கு தெரிந்தது என்று அநேக வாலிபர்களும் ஊழியர்களும் மாம்சத்துல ஊழியம் செய்கிறார்கள். சபையில மாற்றம் இல்லை, ஜனங்களுக்குள்ள மாற்றம் இல்லை. நான் எதிர் நான் நெகட்டிவான வார்த்தை பேசல. ஒரு சபை என்று இருந்தால் அந்த சபைக்குள்ள சந்தோஷம், மகிழ்ச்சியும் சமாதானம் நிரம்பி இருக்கணும். அதுதான் சபை. சபைக்குள்ள வந்தா மாத்திரம்தான் சமாதானம், வீட்டுக்குள்ள போனா சமாதானம் இல்லை. அது கிடையாது சமாதானம். சமாதானம், நிரந்தரமான சமாதானம் எது தெரியுங்களா? பரிசுத்த ஆவி கொடுப்பது. எந்த சபை பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகையில இருக்கிறதோ அந்த சபை நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். அந்த சபையின் மீது சத்துரு வாயை திறக்க முடியாது. அப்படி ஒருவேளை சத்துரு வாயை திறந்தால் அந்த வாய் சீக்கிரத்துல அழிந்து போகும். இல்லைன்னா அந்த வாய் கர்த்தரை துதிக்கும். பரிசுத்த ஆவியிலே நிரம்பி இருக்கிற சபை, பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கிற சபை வருகிற நாட்களிலே காக்கப்படும். பரிசுத்த ஆவிலே நிரம்பாத சபை, பரிசுத்த ஆவிக்கு இடம் கொடுக்காத சபை வருகிற நாட்களிலே சிதறப்பட்டு போகும். இதுதான் பரிசுத்த ஆவியானவர் பேசின வார்த்தை. அநேக வாலிபர்கள் இன்று ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு வந்த உடனே தங்களை அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் என்று முத்திரை குத்தி கொண்டு யூடியூப்பும் பேஸ்புக்ல ஏதாவது ஒன்று போட்டு விட்டு கண்டபடி ஊழியத்தை செய்வாங்க. ஊழியத்துக்கு ஒரு வேள்வி இருக்கு. ஊழியம் என்பது விளையாட்டு அல்ல, யுத்தம். ஊழியம் பரலோகத்து தேவனுடையது, அது விளையாட்டு அல்ல.